வடிவுக்கு அரசி எங்க vadivukarasi அம்மா. அம்மா vadivukarasi அம்மா, அதாவது அழகான, அன்பான, இனிமையான, பாசமான, அருமையான, அற்புதமான ஒரு வார்த்தை தமிழ்ல இருக்கு அப்படின்னா அந்த முதல் வார்த்தை வந்து அம்மா மட்டும்தான். அது சினிமா வந்துட்டு அம்மாவுக்கு தானா எடுத்து கொடுத்துருச்சு அந்த தகுதியும் அந்த அந்தஸ்தும் அந்த ஒரு பெருமையும். ஆனா இதுல எனக்கு தெரிஞ்சு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. Vadivukarasi அம்மா என்கிற அந்த வார்த்தை வந்து அவங்களுடைய வயது கருதி கொடுக்கல, அவங்களுடைய ஒரு கதாபாத்திரங்களை கருதி அது நடக்கல, அவங்களுடைய அந்த மெச்சூரிட்டியை கருதியும் அது நடக்கல. அவங்க கதாநாயகியா 13வது படமோ 15வது படமோ நடிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த தருணத்திலேயே அவங்கள அம்மா, vadivukarasi அம்மா என்கிற ஒரு பெருமையோட அழைக்க ஆரம்பிச்சிருச்சு சினிமாவும் சினிமாக்குள்ள இருக்கிற நாங்க எல்லாருமே. கதாநாயகியா இருக்கிறப்பவே அவங்கள அம்மான்னு அழைச்சிருக்காங்க. ஆனா அப்படி என்ன என்ன எதுக்கு அப்படி அம்மான்னு அழைக்கிறீங்க நீங்க என்கிற வார்த்தை அவங்க சொல்லலை யாருக்கும். அதை ரொம்ப பெருமையா, அன்பா, ரொம்ப ரொம்ப ஒரு மெச்சூர்டா, ரொம்ப கிரேஸ்ஃபுல்லா அந்த சின்ன வயசுலயே அவங்க வந்து அந்த அம்மா எனக்கு கொடுத்த அந்த தகுதியை வந்து ரொம்ப பெருமையோட அவங்க அதை எடுத்துக்கிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பிள்ளைங்களுக்கு தான் அம்மாவா இருக்க போறீங்கம்மா? அதாவது கன்னடத்துக்கு ஒரு அழகான ஒரு முகம், கன்னட சினிமாவுக்கு, மலையாள சினிமாவுக்கு ஒரு அற்புதமான ஒரு முகம், தெலுங்கு சினிமாவுக்கு ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம், அழகான நம்மளுடைய தமிழ் சினிமாவுக்கு அழகான ஒரு தமிழ் முகம் எங்க vadivukarasi அம்மாவுடைய முகம். யாரு வந்தாலும், எத்தனை நாடுகள்ல இருந்து வந்தாலும், எத்தனை ஊர்ல இருந்து என்னென்ன முகங்கள் வந்தாலும், அம்மாவுடைய அழகான குழந்தைத்தனமான சிரிப்பு, இன்னும் பார்வையில அந்த ஒரு குழந்தையா பார்த்தா குழந்தை, அம்மாவா பார்த்தா அம்மா, அத்தையா பார்த்தா அத்தை, பாட்டியா பார்த்தா பாட்டி, இந்த இத்தனையோட பெருமைகளோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த 45th year வந்து இன்னும் அம்மாவுக்கு நிறைய பெருமைகள், ரொம்ப அற்புதமான படங்கள் அவங்களுக்கு. ஏன்னா எனக்கு டவுட் வரும் அவங்கள பத்தி.
திடீர்னு எப்பாவது ஒரு 12 மணிக்கோ 1 மணிக்கோ நான் வந்துட்டு ஏதாவது டிவியில் ஏதாவது பார்க்கலான்னா, ஒரு தெலுங்கு படம் பார்க்கலாம் அப்படின்னா, அடுத்த அது ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் ஃபிலிமாக இருந்திருக்கும். அடுத்த 6வது நிமிஷத்தில் vadivukkarasi அம்மா வந்து நிற்பாங்க படத்தில். திடீர்னு வந்துட்டு மறுபடியும் சேனல் மாற்றலாம்னா மெட்டி ஒலி காற்றோடு அப்படின்னு அதில் வந்து நிற்பாங்க எங்கள் அம்மா. இப்படி அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு ஆர்டிஸ்டாக எவ்வளவு ஒரு டெடிகேஷனும், எவ்வளவு ஒரு பக்தியும், ஒரு பயமும், ஒரு அன்பும், அதை எல்லாத்தையும் காப்பாற்றிக்கணும் ஒரு சினிமாவில் அப்படின்னா சாதாரணமான விஷயம் இல்லை. அது இவங்களுக்கு மட்டும்தான் நடந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் vadivukkarasi அம்மா அப்படின்னா உழைப்பு, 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 vadivukkarasi அம்மா. Very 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 happy birthday to you அம்மா. ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஒரு ஒரு வருஷமும் இன்னும் நான் வச்சிட்டு இருக்கேன். என்ன எதுக்காக வரும்னே தெரியாது, திடீர்னு வரும். ஒரு வெள்ளை கலர்ல பார்டர், ரெட் பார்டர் போட்டு ஒரு புடவை. அதுக்கப்புறம் திடீர்னு வரும், திரும்ப ஒரு க்ரீம் கலர்ல ஒரு புடவை. இந்த மாதிரி அது எதுக்காக கொடுக்குது, ஏன் கொடுக்குது, என் பர்த்டேவா அதுவா எதுவுமே தெரியாது. நான் இப்போ ஃபோனில் பேசும்போது கூட சொன்னேன், அம்மா அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறம்மா எல்லா புடவையும். நான் எப்படி ப்ரிசர்வ் பண்ணுவேன்னு காயத்ரிக்கு தெரியும், அப்படி ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கேன். அந்த மாதிரி என்ன பாண்டிங்னு எங்களுக்கு தெரியாது. பட்டு நிறைய அடிக்கடி பேசியெல்லாம் தொல்லை கொடுத்துக்க மாட்டோம். ஆனால் we love each other.